ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் 11வது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு மாதம் தொடங்கி 16வது தினம் முடிவதற்குள் ஏதோ ஒரு வகையில் நன்மை ஒன்று காத்திருக்கிறது. ஆனாலும் மாதம் தொடங்கியதிலிருந்து 8ஆம் தினம் வரை கவனமாக இருக்க வேண்டும். பதட்டப்படக்கூடாது. ஆவேசம் தவிர்க்க வேண்டும். அனாவசிய விஷயங்களில் இறங்கக்கூடாது. காரணம், ராசிக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற ராகு கிரகம் சற்று ஏடாகுடமான இடைஞ்சல்களை ஏற்படுத்தலாம். இம்மாத கிரக நிலைகளில் 3இல் சூரியன் சனி கூட்டணி ஏற்பட்டிருப்பதால் எல்லா விஷயத்தையும் மேன்மையுடன் அடைந்து விடுவீர்கள். சூழ்ந்திருக்கிற கவலை, நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். எதை தொட்டாலும் அதிர்ஷ்டத்துடன் நிறைவேறும். அன்றாட வருமான குறைபாடுகள் நீங்கும். சேமிப்பு உயரும். பணி, வேலை, பொறுப்பு விஷயங்களில் உயர்வு ஏற்படும். சச்சரவுகளுக்கு வேலை இல்லை. இல்லத்தாருடன் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை அனுசரணையோடு நடந்து கொள்வார். பிரிந்திருக்கிற வாழ்க்கை துணைக்கு உங்கள் மீதுள்ள கோபதாபங்கள் தீரும். அத்தியாவசிய விஷயங்கள் உபரியாகவே பூர்த்தியாகும். பணம், காசு, தொகை வரவுகளில் நீடித்து வரும் கஷ்டங்கள் தீரும். கடன் நாணய விஷயங்களில் ஏற்பட்டு வருகிற தொல்லை தொந்தரவுகள் நெருக்கடிகள் விலகும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்களில் நீடிக்கிற சச்சரவுகளுக்கு தீர்வு இரண்டாவது வாரம் கடந்த பிறகு ஏற்படும். தொழில், வியாபார, பட்ஜெட் விஷயங்கள் திட்டமிட்டபடியே நகரும். இளம் இருபாலருக்கும் திருமண சுபகாரிய ஏற்பாடு விமர்சையாகவே நடந்து முடியும். இம்மாத 1, 9, 16, 24, 29வது தினங்களில் ஆடம்பர சௌகரிய மேன்மைகளும் எதிர்பாராத பரிசு பண திடீர் ஆதாய உபரி லாபங்களும் பொன் பொருள் சேர்க்கைகளும் சொத்து பத்து சார்பான அனுகூல மேன்மைகளும் கிடைத்து சுகமாக நகரப்போகிற மாதம் இது. மனவாழ்க்கை வகையில் சங்கடம் தொடர்ந்தாலும் நல்ல முடிவு ஏற்படும். விருப்பப்பட்ட உயர்கல்வி அமையும். சொந்த நிலபுலன்களை மீட்டெடுத்து விட இருக்கிறீர்கள். தெரிந்த விஐபிக்களால் ஆதரவு காத்துள்ளது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற மாதம். புதிய கிளைகளை திறப்பதற்கும் புதிய துறைகளில் முதலீடு செய்வதற்கும் தகுந்த நேரம் இது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு அந்நிய நாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் வர தொடங்கும். கலைஞர்களுக்கு லாபகரமான அழைப்புகள் வரும். புகழ் ஓங்கும். வருமானமும் உயரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறும் உள்ளதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகின்றன. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் அரசியல் வாழ்க்கையில் இந்த மாசி மாதம் மிக முக்கியமான ஓர் கட்டம் என்பதை அனுபவத்தில் காண முடியும். நாட்டுப்பணியில் உங்கள் பணி மிக முக்கியமானதாக சரித்திரத்தில் பொறிக்கப்பட வாய்ப்புள்ளது. மாணவர்களுக்கு சென்ற மாதம் வரை மன நிம்மதியை பாதித்து வந்த சில தவறான தொடர்புகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்கு அனுகூலமான மாதம் இது. படிப்பில் மீண்டும் மனம் பதியும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மனம் நிம்மதி பெறும். பெண்களுக்கு உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் காணலாம். மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் நீங்குவதால் மனம் நிம்மதி அடையும். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலைக்கு முயற்சிக்கும் நங்கையருக்கு மனதிற்கு பிடித்த பணிகள் அமையும். பரிகாரம்: இம்மாத செவ்வாய்க்கிழமைகளில் குல தெய்வத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபடவும்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது 6 வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த 5 வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் 6 வாரமும் வாரம் ஒரு நாள் என்று 6 தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும்.
திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் 6 அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதிமூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து 6 முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து 6 தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி 6 வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து 6 முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் வர வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் 6 வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் 5 வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் 2 தேங்காய், 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை 1 மற்றும் 2 எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு 5 வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து 6 அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள 2 முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.